நமோ நாராயணாய நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நாம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. நான் வந்து இந்த ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகளுக்கு நடுவில் இந்த மோட்டிவேஷனை பற்றி சொல்கிறேன். இந்த மோட்டிவேஷன்றது ரொம்பவே ரீச் ஆகிட்டு இருக்குதுமா. அதனால் நிறைய பேர் சப்ஸ்கிரைபும் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அதனால் உங்கள் அனைவருக்கும் பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். அதனால் இப்போ வாங்க, இன்றைக்கி மோட்டிவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமைதியாக இருப்பது மட்டும் இலக்கை வெல்லும் ரகசியம். ஏன் தெரியுமா அப்படின்றது. இது வந்து நான் வந்து அமைதி கிடையாது, அதனால் யார்கிட்டயாவது பேசிக்கிட்டே இருக்கணும்னு ஒரு காலத்தில் நினச்சேன். இப்போ நான் அமைதியாக இருந்து நான் என்ன சாதிச்சிருக்கிறேன்றதை பற்றி நான் சொல்கிறேன். அப்போ இப்போ இது பற்றி பேசலாமா? வாழ்வில் நாம் விரும்பியதை அடைய வேண்டுமென்றால் முதலில் நாம் செய்ய வேண்டியது என்னென்னா அமைதியாக இருப்பது தான். சப்தமில்லாமல் செயல்படுவது மூலமே எண்ணற்ற இடையூறுகளில் பிறர் எதிர்மறை கருத்துக்களை தகர்த்தெறிய முடியும். கரெக்ட். இதெல்லாம் வந்து எனக்கு அனுபவம் இல்லாது இப்போ அனுபவம் ஆகியிருக்கிறது. இந்த இந்த பதிவு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம இப்படியெல்லாம் இல்லாமல் போயிட்டோமே அப்படின்ற இந்த பதிவு பிடிச்சதுனால தான் இப்போ உங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறேன். நிறைய பேர் வந்து எல்லாருமே லோ லோ லோன்னு நம்ம மனசில் நினச்சதெல்லாம் சொல்லணும் அப்படிலாம் நம்ம நினப்போம்ல, அதெல்லாம் தவறுன்றது இது இந்த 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 மோட்டிவேஷன் மூலமாக உங்களுக்கு சொல்கிறேன். மௌனம் காப்பது எப்படி வெற்றிக்கு வழி வ வழிவகுக்கும் என்பதை பற்றி பார்ப்போமா? முதலில் உங்களுக்கு நமக்கு நமக்கு என்ன வேண்டும் என்பதை நம்ம திட்டமிடணும். தெளிவான இலக்குனா இலட்சியத்தை நம்ம வரிசைப்படுத்த வேண்டும். இந்த இல இலக்குகளை மாதவாரி தின தினசரி என சிறிது சிறிதாக நம்ம பிரிச்சுக்கணும். பிரிச்சுக்கிட்டு ஒவ்வொன்றது ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் தவறாமல் நம்ம பின்பற்றணும். இப்படியே படிப்படியாக முன்னேறினால் வெற்றிக்கனி விரைவில் நமக்கு சமமாகும். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்மளே ஒரு காலையில் எந்திரிக்கிறோம், நம்ம இந்த காலையிலக்குள்ளே ம இதை செய்யணும், மத்தியானத்துக்குள்ளே இதை செய்யணும், நைட்டுக்குள்ளே இதை செய்யணும் அப்படின்னு நமக்குன்னு ஒரு இலக்கை வச்சு செய்யணும். என்ன தான் குடும்பத்தை பார்த்தாலும் நமக்குன்னு குட்டி குட்டியாக ஒரு ரெண்டு மணி நேரத்தை நமக்குன்னு ஒரு இலக்கு வச்சு நம்ம செய்யணும் அப்படின்றத பற்றி சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தாங்கன்னா, நம்மளுடைய கனவுகளை மற்றவர்களிடம் சொல்வதை விட ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுத வேண்டும். சிறிய வெற்றி தோல்வி என எல்லாவற்றையும் எழுத வேண்டும். தோல்விகளை சரி செய்யவும் வெற்றிகளை மேம்படுத்தும் மேம்படுத்த இது உதவும். நமக்கு வந்து இந்த நம்ம செயல்களை நமக்கு பதிலளிக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை செய்வேன் அதை செய்வேன் என்று இது இதெல்லாம் வந்து நான் ஒரு காலத்தில் எல்லாத்தையும் ஒப்பிப்போமா, இதை செய்வேன் அதை செய்வேன் அதை பண்ணுவேன் அப்படின்னு முன்கூட்டியே சொல்லுவாங்க. சொல்கிறதுனால நிறையா பேர் என்னை சொல்லுவாங்க, ஏன் நீங்கள் முன்னாலேயே சொல்கிறீங்க சொல்லாதங்கன்னுவாங்க. என் மனசு அப்படி, நீங்கள் என்ன சொல்லி நான் செய்ய சொல்லக்கூடாதுன்றங்க அப்படின்னு நான் நினப்பேன். அது மாதிரி நம்ம வந்து ஆர்ப்பாட்டம் செய்யா செய்யாமல் இருக்கணும். என்ன செய்ய வேண்டும் என்ன செய்ய வேண்டுமோ அதை அப்படியே அமைதியாக செய்யுங்கள். உடல் எடையை குறைக்க நேர்ந்தால் யாரிடம் சொல்ல வேண்டாம். தொடர்ந்து முயற்சி செய்ய வேண்டும். வெற்றி வெற்றி பெற்ற பின் உங்கள் செயல் அனைத்தும் பேசும். கரெக்டாக? அதனால் இதெல்லாம் எனக்கிட்ட இல்லாதனால எனக்கு இந்த டாபிக் ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ நான் ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் அந்த வாழ்க வளமுடன் போகிறதுனால நான் இதெல்லாம் வந்து நிறைய படித்ததுனால இப்போ நான் அப்படி தான் இது இந்த மன அமைதியோடு தான் இப்போ வாழணும்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன்.
அதான், அதாவது நம்மளுடைய இலக்குகள் என்னென்னா வெற்றிகளை எல்லோரிடம் பகிர் பகிரக்கூடாது. இலக்குனா என்ன? நம்ம லட்சியத்தை வந்து யார்கிட்டையும் பகிரக்கூடாது. உங்கள் நம்ம நம்மளுடைய குறைகளை வந்து உங்கள் உன் நம்மளுடைய குறைகளெல்லாம் சொல்பவர்கள் வந்து உங்களை மட்டம் தட்ட நினைப்பவர்களும் எதுவும் சொல்லாதீர்கள். தேவையானதை மட்டும் பேசிவிட்டு மற்றவற்றை வெற்றிக்கு பிறகு பேசலாம் அப்படின்றாங்க. அதாவது என்னென்னா நம்மளை நம்மளை போல் வந்து சிந்திக்கும் நபர்களுடன் பழகுங்கள். வெற்றி வெற்றி என்பது பல நேரங்களில் கூட்டு முயற்சியாகவும் இருக்கும். சரியான நபர்களுடன் இருக்கும்போது உங்களுக்குள் ஒழுக்கம் தானாகவே பிறக்கும். கரெக்டாக? இப்போ நம்ம இப்போ நிறைய பேர்த்துட்டு நான் இதை பண்ண போகிறேன் அதை பண்ண, அப்பா அவங்களுக்கு என்னப்பா குறைச்ச, நினைக்கிறதெல்லாம் சாதிக்கிறாங்க அப்படின்னு ஒரு திருஷ்டி வைப்பாங்க. அது நமக்கு வந்து அந்த இலக்கு வந்து சரியறதுக்கு நமக்கு ஒரு சான்ஸு. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து யாராவது வந்து நம்மளை வந்து அங்கீ அங்கீகரிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளை அங்கீகரிக்கணும்னா நம்மளை பாராட்டணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. அதாவது நம்மளுடைய கனவு லட்சியம் பற்றி பிறரிடம் கூறும்போது அவர்கள் பாராட்டலாம் அல்லது இகழ் இகழலாம். அதாவது இப்போ ஆமாம், பெரிய பெருமை, பெரிய வந்து பெரிய படிச்சுட்டாலாம், இது ஒரு பெருமையாக வந்து சொல்கிறா அப்படின்னு சிலவங்க சொல்லலாம். சிலவங்க சீ பரவாயில்ல அவங்க இப்படி இருந்தும் இவ்வளோ தூரம் வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னு சிலவங்க பாராட்டலாம். அதாவது என்னன்னா என்னென்னா பாராட்டினால் இன்னும் வெற்றி பெறாத நிலையில் கர்வம் வந்துவிடும். எனவே பிறர் அங்கீகாரம் கருத்தை, அங்கீகாரம்னா அவங்க சொல்கிற கருத்தை அவங்க சொல்லி சொல்கின்ற சொல்கின்ற அந்த அங்கீகாரத்தை வந்து நம்ம வந்து நினைக்காம நினைக்காம நம்ம முயற்சியில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டும். அப்போ தான் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து ஊக்கமும் உறுதியும் நமக்கு வந்து இருக்கும் மனசுக்குள்ளே. வெற்றி தோல்வி எது வந்தாலும் ஒழுக்கத்துடன் இருக்க வேண்டும். பெரிய வெற்றி வந்தாலும் தோல்வி ஏற்பட்டாலும் அதை ஏற்றுக்கொண்டு சுய ஒழுக்கத்துடன் நம்ம இருக்க வேண்டும். அப்போதுதான் நமக்கு நல்ல முயற்சி சரியான பலனும் கிடைக்கும். என்னன்னு பார்த்தோன்னா நம்மளுடைய வெற்றி நம்ம நம்ம வெற்றி பெற்றோன்னு வச்சுக்கோங்களேன், அதுவே நம்மளை நம்ம நம்மளை பற்றி எல்லாவற்றையும் சொல்லிவிடும். இறுதியில் நம்ம நம்மளுடைய இலக்கை அடையும் போது நம்ம வந்து அமைதியான சாதனை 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 அனைவரையும் வியக்கத்தக்கும். அதாவது இப்போ என்னென்னா, இப்போ நானே ஒரு ஒரு இதை எடுத்து ஒரு இந்த வாழ்க வளமுடனே எடுத்து படிக்கிறேன், இல்லை வந்து வேறு ஏதாவது ஒரு இலக்கை நோக்கி போகிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதில் நம்ம வெற்றி பெறணும். வெற்றி பெற வரைக்கும் நம்ம யார்கிட்டையும் சொல்ல முடியாது, அமைதியாக இருக்கணும் அப்படின்றத சொல்கிறாங்க. இவ்வளவு அமைதியாக இருந்தும் இவ்வளவு பெரிய சாதனையா என்று எல்லோரும் ஆச்சரியப்படுவார்கள். எனவே எல்லா நேரங்களிலும் மௌனம் சாதித்து சாதனையை படைத்து காட்டுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலே இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னா நான் வந்து எல்லா விஷயம் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவ. ஆனால் அந்த விஷயம்லாம் டக்கு டக்குன்னு நமக்கு ஃப்ளாப் ஆகிறப்ப, ஓ நம்ம அமைதியாக இருந்து நம்ம சாதிச்சிருக்கணும், இவங்கள்ட்ட ஏன் சொன்னோம், எதுக்கு சொன்னோம் அப்படின்னு நம்ம வந்து அதை வந்து நமக்கு கடவுள் வந்து நிச்சயம் நம்ம வந்து நல்வழியில் போகும்போது அதை நிச்சயம் நமக்கு கடவுள் வந்து உணர்த்துவார். அதனால தான் எனக்கு இந்த டாபிக் பிடிச்சதுனால தான் அமைதியாக இருப்பதை மட்டும் நம் இலக்கு. இலக்குனா என்ன? எய்மை வெல்லும் ரகசியம். அதுக்கு தான் இந்த டாபிக் எடுத்து நான் நடத்தினமா நான் கொடுத்துருக்குறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.